எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பச்சை பயிறு பகோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ அளவுக்கு பச்சை பயிரை நான் நாலு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, ரெண்டு மீடியமான வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிரை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு, ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். சோம்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ கலந்து வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பகோடா போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கலர் மாறின பிறகு எடுத்துடலாம். மொறுமொறுப்பான பச்சை பயிறு பகோடா இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.